மக்களுக்கும் சங் பரிவார்களுக்கும் இடையிலே நடந்த இந்த யுத்தத்தில் மக்களே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். சங் பரிவார்கள் மிகப்பெரிய தோல்வியை அல்லது சரிவை சந்தித்திருக்கிறார்கள். நாடக அரசியலை ஒருபோதும் ஏற்க மாட்டோம். ராமரின் பெயரால் நடத்துகிற அரசியல் இந்து சமூகத்தினருக்கு எந்த வகையிலும் பயனளிக்கக்கூடியதல்ல என்று பெரும்பான்மை இந்துக்களே இன்றைக்கு பிஜேபியையும் பிஜேபி தலைமையிலான கட்சிகளையும் புறந்தள்ளி இருக்கிறார்கள். அதுதான் இந்த தேர்தல் முடிவில் நாம் மக்கள் தீர்ப்பின் மூலம் அறிகிற உண்மையாக உள்ளது. 25 ஆண்டு கால கனவு இப்போது விடுதலை சிறுத்தைகளின் கனவு நிறைவேற இருக்கிறது. இந்த அங்கீகாரத்தை வழங்கிய சிதம்பரம் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியை சார்ந்த மக்களுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். இது பாஜக தலைமையிலான சங் பரிவார் கும்பலுக்கும் இந்திய நாட்டு மக்களுக்கும் இடையிலே நடக்கிற ஒரு போர், ஒரு யுத்தம் என்று அறிவித்தோம். ஆகவே இந்த தேர்தலில் மக்களுக்கும் சங் பரிவார்களுக்கும் இடையிலே நடந்த இந்த யுத்தத்தில் மக்களே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். சங் பரிவார்கள் மிகப்பெரிய தோல்வியை அல்லது சரிவை சந்தித்திருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு முயற்சிக்கிறார்கள். இது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. அதைவிட முக்கியமான ஒரு தகவலை மக்கள் உணர்த்தியிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தியாவில் ராமர் கோவிலை கட்டி முடித்து பிரமாண்டமான விழாவை நடத்தி நாள் முழுவதும் அங்கே அவர் தவம் இருந்து ஒரு மாபெரும் மாயையை மக்களிடையே உருவாக்கினார். கடைசி கட்ட வாக்குப்பதிவின் போது கன்னியாகுமரிக்கு வந்து விவேகானந்தர் பாறையிலே அமர்ந்து 48 மணி நேரம் தியானம் இருக்கிறேன் என்று ஒரு நாடகத்தை நடத்தினார். இவை அனைத்தையும் தவிடுபடியாக்கியிருக்கிறார்கள் மக்கள். இந்த நாடக அரசியலை ஒருபோதும் ஏற்க மாட்டோம். ராமரின் பெயரால் நடத்துகிற அரசியல் இந்து சமூகத்தினருக்கு எந்த வகையிலும் பயனளிக்கக்கூடியதல்ல என்று பெரும்பான்மை இந்துக்களே இன்றைக்கு பிஜேபியையும் பிஜேபி தலைமையிலான கட்சிகளையும் புறந்தள்ளி இருக்கிறார்கள். அதுதான் இந்த தேர்தல் முடிவில் நாம் மக்கள் தீர்ப்பின் மூலம் அறிகிற உண்மையாக உள்ளது. எனவே அகில இந்திய அளவில் இவ்வளவு பெரிய ஆதரவை நல்கியிருக்கிற இந்திய நாட்டு மக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். அதே வேளையில் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு, ஜனநாயகத்தையும் அரசமைப்பு சட்டத்தையும் பாதுகாப்பதற்கு ஏதுவாக டிடிபி கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு அவர்களும், ஐக்கிய ஜனதா தளத்தின் தலைவர் திரு நிதிஷ்குமார் அவர்களும், மகாராஷ்டிராவில் இருக்கிற ஷிண்டே தலைமையிலான சிவசேனா அமைப்பும் காங்கிரஸ் தலைமையிலான இந்த இந்தியா கூட்டணியின் பக்கம் கைகோர்க்க வேண்டும். நவீன் பட்நாயக் அவர்களும் இந்த அணியோடு இணைய வேண்டும். அப்போதுதான் இங்கே 10 ஆண்டு கால இருண்ட ஆட்சியை, மோடியின் தலைமையிலான மக்கள் விரோத ஆட்சியை உறுதியாக தூக்கி எறிய முடியும். அவர்களுக்கு அவருடைய அரசியலுக்கு சமாதி கட்ட முடியும். ஆகவே இந்த தருணத்தில் ஜனநாயக சக்திகளாக கருதுகிற ஐக்கிய ஜனதாதளம், தெலுங்கு தேசம் ஆகிய கட்சிகள் இந்தியா கூட்டணிக்கு வர வேண்டும், ஆதரவு நல்க வேண்டும், நாட்டை காக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வெளிப்படையாக வேண்டுகோள் விடுக்கிறோம். 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றதன் மூலம் இந்த தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெறுகிற வாய்ப்பை பெற்றுள்ளது. 1999 இருந்து இந்த இயக்கம் அங்கீகாரம் பெற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நாங்கள் தேர்தல் களத்தில் பணியாற்றி இருக்கிறோம். 25 ஆண்டு கால கனவு இப்போது விடுதலை சிறுத்தைகளின் கனவு நிறைவேற இருக்கிறது. இந்த அங்கீகாரத்தை வழங்கிய சிதம்பரம், விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியை சார்ந்த மக்களுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக ஆகிய 2 கட்சிகளுக்கு அடுத்தபடியாக இன்றைக்கு அங்கீகாரம் மாநில அளவிலான ஒரு அரசியல் கட்சியாக அங்கீகாரம் பெறுகிற பரிணாமத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடைந்திருக்கிறது. ஏற்கனவே அங்கீகாரம் பெற்ற பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் அந்த அங்கீகாரத்தை இழந்து நிற்கிற நிலையில் இன்றைக்கு தென்னிந்தியாவிலேயே ஒரு மாநில கட்சி, அம்பேத்கர் கொள்கைகளை பேசுகிற ஒரு இயக்கம் இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களின் நல்லாதரவோடு இந்த இயக்கம் அனைவருக்குமான இயக்கம் என்கிற அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம். தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தையும் பெற இருக்கிறோம் என்பது விடுதலை சிறுத்தைகளின் வரலாற்றில் ஒரு மைல்கல். இது நாங்கள் மாநாட்டில் சொன்னதைப் போல இது ஒரு அடுத்த பாய்ச்சல். ஆகவே விடுதலை சிறுத்தைகளை அங்கீகரித்த மக்களுக்கும் தோழமை கட்சிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம்.
ஆனா இப்போ இவிஎம் மிஷின் மூலயமா இப்போ வெற்றி பெற்றிருக்கீங்களா?
மூன்றாவது முறையா தேர்ந்தெடுத்திருக்கீங்க பாராளுமன்றத்துல உங்களோட குரல் எதுக்காக ஒலிக்கும்?
இதை பற்றி எப்படி நினைக்கிறீங்க?
மூன்றாவது முறையா தேர்ந்தெடுத்திருக்கீங்க பாராளுமன்றத்துல மோடிங்கிறதால.
வழக்கம் போல மக்களின் பிரச்சனைகளுக்காக நான் தொடர்ந்து குரல் கொடுப்பேன். இந்தியா கூட்டணி ஒருவேளை ஆட்சி அமைக்குமே ஆனால், ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் கனிந்தால் ஒரு ஆளுங்கட்சி பிரதிநிதி என்கிற அடிப்படையிலே, ஆளுங்கட்சி கூட்டணியை சார்ந்த பிரதிநிதி என்கிற அடிப்படையிலே தொகுதி மேம்பாட்டுக்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வேன். கடந்த 2 முறை எதிர்க்கட்சி அணியிலே இருந்த நிலையில் மேம்பாட்டுக்கான நிதியை மட்டுமே பயன்படுத்தி என்னாலான சில பணிகளை செய்திருக்கிறேன். இந்த முறை இந்தியா கூட்டணி ஆட்சி அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன, இல்லை என்று மறுத்துவிட முடியாது. அவ்வாறு அமையுமேயானால் ஆளுங்கட்சி அணியை சார்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையில தொகுதி மேம்பாட்டுக்கும் தமிழ்நாட்டின் மேம்பாட்டுக்கும் ஆன பணிகளை கட்டாயம் மேற்கொள்வோம்.